வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால.
மித்ரா மீது குற்றஞ்சாட்டுகளை அள்ளி வீசுபவர்கள் உண்மை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். பிரபாகரன் ஆவேசம். மித்ரா குறித்து குற்றஞ்சாட்டுகளை அள்ளி வீசுபவர்கள் அது குறித்த உண்மை நிலவரங்களை தெரிந்து பேச வேண்டும் என மித்ரா சிறப்பு நடவடிக்கை குழு தலைவர் பிரபாகரன் கூறினார். மித்ரா நிதிக்கு விண்ணப்பித்தவர்கள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருகிறார்கள். மித்ரா குறித்து குற்றஞ்சாட்டுகளை முன்வைப்பவர்கள் இதுபோன்ற உண்மை நிலவரங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் தெரிவித்தார்.
நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க அவங்களோட சுதந்திரம், அவங்களோட ஹாக்ல தேர் ரைட்ஸ், வீடியோ செய்யறது, நிறைய விஷயம் அவங்க கருத்து சொல்றது. ஆனா அந்த கருத்தை வந்து அவங்க தப்பான வழியில பயன்படுத்துறாங்கன்னு நான் நினைக்கிறேன் சில பேர். ஏன்னா மித்ரானா என்னன்னு தெரியாதவங்க வீடியோ செஞ்சு அது தப்பான புகாரை பரப்புறாங்க. ஒரு ஒரு மித்ரால ஒரு கிராண்ட் கொடுக்கும் போது நம்ம வந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அதாவது என்ஜிஓஸும் சரி இன்ஸ்டிடியூட்ஸும் சரி நம்ம சந்திப்போம். ஏன்னா அவங்க தான் மக்களோட குரல். ஸோ அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சுதான் நம்ம என்ன என்ன திட்டங்கள் உருவாக்கலாம்னு சொல்லி மித்ராவும் நாங்களும் பிளான் பண்ணியிருந்தோம். இது ஒரு புது புது புதுமையான விஷயம். அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது மாநிலத்துக்கு நம்ம போயிருந்தோம். நார்த் டு சவுத் நம்ம போய் என்கேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுல நிறைய பேர் வரல, நிறைய பேர் வந்தாங்க. வந்தவங்களுக்கு அந்த பலன் அடைஞ்சு எங்களுக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சு. சரி, அந்த கிராண்டோட கரைஸ் பண்டுவான பொமோஹோன் நல்லபடியாக கேட்டாலே, ஃபாலோ பண்ணாலே கிராண்ட் விஷயத்துல அவங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா சில என்ஜிஓஸ் என்ன பண்றாங்க, அவங்களோட ஃபைனான்சியல் ரிப்போர்ட் மோசமா இருக்கும், காசே இருக்காது, ஆனா ஃபியூ ஹண்ட்ரட் தௌசண்ட் மில்லியன்ஸ் கேட்கறாங்க. அது வந்து கரேஸ் பண்டுவான்ல முடியாது. இன்னொன்னு, சில என்ஜிஓ சில இன்ஸ்டிடியூட்ஸ் ஒரு வருஷம் கீழே தான் தூபோ பண்ணிருப்பாங்க, ஆனா அவங்களும் அப்ளை பண்ணிருக்காங்க, அதுவும் ஆட்டோமேட்டிக்லி ரிஜெக்டட். அப்புறம் அக்ரிடாசின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அங்கீகாரம். இப்போ எல்லா ட்ரைனிங் கம்பெனியும் அப்ளை பண்ணா நம்ம கொடுத்துடணும்னு அவசியம் இல்லை. இப்ப நான் ஒரு ட்ரைனிங் கம்பெனி வச்சிருக்கேன்னா, நான் ஒரு பத்து பேரை ட்ரெயின் பண்றேன்னா அந்த பத்து பேத்துக்கு என் கம்பெனி சர்டிபிகேட் தான் கொடுப்பேன். அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அன்லெஸ் அவங்க அங்கீகாரம் பெற்ற ஒரு ட்ரைனிங் கம்பெனினா ஹெச்ஆர்டி காப்லயும் சரி, கவர்மெண்ட் பாடியிலயும் சரி, இல்ல இ காமர்ஸ்ல சரி, இந்த மாதிரி அங்கீகாரம் இருந்தா அந்த ட்ரைனிங்க்கு கொடுத்த சர்டிபிகேட்க்கு பெரிய வேல்யூ இருக்கும். அந்த ட்ரைனிங் முடிஞ்சு அந்த பெசரத்தை எங்க போனாலும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ சும்மா எடுத்தோமா கவுத்தமான்ட்டுலாம் நிறைய பேர் டிக்டாக்ல பேசிக்கிட்டு இருக்கு. I I I I feel disappointed. இன்னொன்னு, மித்ரா வந்து கத்தி கத்திரிக்காய் வியாபாரம் இல்ல, எடுத்தோமா வித்தமா திருப்பி கொடுத்தோமான்ட்டு. அதுல ப்ராசஸ் இருக்கு, சிஸ்டம் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க காசு ரிலீஸ் பண்ணல, காசு ரிலீஸ் பண்ணல. டயாலிசிஸ் அண்ட் தடிக்கா இப்பதான் நம்ம பெண்டாஃப்தாரான் ஓப்பன் பண்ணிருக்கோம். அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா அதே ப்ராசஸ் தான். டயாலிசிஸ் வந்து புது டயாலிசிஸ் பேஷண்டும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனாலதான் திருப்பி நம்ம பெண்டாஃப்தாரான் பண்றோம். ஏன்னா நிறைய பேர் போன தடவை அதுக்கு போன தடவை கொடுத்ததுல சில பேர் இறந்துருக்காங்க. நம்மளுக்கு அந்த டாட்டா இல்லை, இறந்தவங்களோட டாட்டா இல்லை. ஸோ இப்போ புதுசா ஓப்பன் பண்ணா அவங்க புதுசா சப்மிட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் தரிக்கா, தரிக்கா ஸ்டூடெண்ட்ஸ் சப்சிடி தான் இது. தரிக்காக்கு நம்ம சம்பளம் கொடுக்கல. ஸ்டூடெண்ட்ஸோட குறை சுமையை குறைக்கிறதுக்கு, அம்மா அப்பாவோட சுமையை குறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நம்ம உருவாக்குறோம்.
மித்ரா நிதியுதவி கிராண்ட் குறித்து பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக சமூக ஊடகங்கள் என்னை கடுமையாக சாடி வருகின்றனர். இவையெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் மித்ரா முறையாக செயல்பட்டு வருவது அவர்களுக்கு தெரியாது என பிரபாகரன் தெரிவித்தார். மித்ரா விவகாரத்தில் மூடி மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை. கிராண்டுக்கு விண்ணப்பம் செய்த பல அரசு சாரா இயக்கங்கள் மித்ராவின் விதிமுறைகளை பின்பற்றவில்லை. பல அரசு சாரா இயக்கங்களுக்கு முறையான கணக்கறிக்கைகள் கூட இல்லை. இந்த சூழ்நிலையில் எப்படி நிதி வழங்க முடியும்? அந்த நிதியை கொண்டு சம்பந்தப்பட்ட அரசு சாரா இயக்கங்கள் எப்படி மக்களுக்கான திட்டங்களை மேற்கொள்ள முடியும்? இதன் அடிப்படையில் தான் பல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. இது குறித்து தெரியாதவர்கள் குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுகின்றனர் எனவும் பிரபாகரன் குறிப்பிட்டார்.
சரி, எங்களோட கட்சியில என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சொந்த கட்சிக்காரங்களே நாங்க அடிச்சுக்குவோம். ஏன்னா அதுதான் அதோட அதோட எங்களோட உரிமை. மக்கள் நீதி கட்சி, நீதி எங்க இருக்கோ அங்க நம்ம போராடுவோம். ஆனா சில பேருக்கு இந்த தகவல் தெரியாதனாலதான் அவங்க தெரியாத விஷயத்த பரப்புறாங்க. என்கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு நல்ல ஆசோ ஆலோசனை சொல்றேன். மித்ராவோட வெப்சைட்டு எல்லா டாட்டாவும் இருக்கு. நீங்க மித்ராவோட வெப்சைட் போனாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன செஞ்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யார் யாருக்கு அந்த டயாலிசிஸ், தடிக்கா, மத்த மத்த திட்டத்துக்கு இது இது கிடைச்சிச்சுன்ட்டு அவங்க தாராளமா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, ஒரு புது விஷயம் நான் சொல்ல போறேன். இந்த விஷயம் மித்ராவோட வரலாறுல நடந்தது இல்ல. வர பார்லிமெண்ட் சீடாங் மீடியா அப்போ நாங்க வந்து எல்லா நாடாளுமன்ற உறுப்பினரோட டேபிள்ல மித்ராவோட ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வைக்க போறோம். ஸோ எல்லா நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சரி, பார்லிமெண்ட்லயும் சரி, இந்த மித்ராவோட ரிப்போர்ட் நம்ம வழங்க போறோம். அதோட டிரான்ஸ்பரன்சி, அதோட எம்பிஸோட ஈடுபாடு இருக்கணும்ட்டு. ஸோ நம்ம நேர்மையா செய்யற வேலையை வந்து வெளியே கொச்சப்படுத்துறது நான் ஒன்றும் சொல்ல, நோ கமெண்ட்ஸ். பட் என்னன்னா இதனால இந்தியர்களுக்குள்ள பிரிவினை நிறைய வருது. ஏன்னா ஒருத்தர் வீடியோல சொல்றாரு, மித்ரா ஏன் வந்து தடிக்கா காசு கொடுக்கணும், கேபிஎம் கொடுக்கலையா? அப்ப நான் இப்பதான் அரசாங்கத்துல வந்திருக்கேன், அப்ப பத்து வருஷமா ஏன் அந்த கேள்வி அவர் கேள்ப்பல, இப்பதான் அவர் சொல்லணும். ஸோ டயாலிசிஸ் பாருங்க, காசு கொடுக்காட்டி இறந்துருவாங்க மக்கள். ஆஹ் அந்த கிட்னி கழுவ முடியாம, ரத்தம் சுத்தம் பண்ண முடியாம, காசு இல்லாம அவங்க இறந்துருவாங்க. அதுக்கு நம்ம எப்படி நம்ம உதவி செய்யறது? இந்த மாதிரி இன்டர்வென்ஷன் நிதி கொடுக்கறது தான். ஆனா ஜேகேஎம்ல கொடுக்குறாங்களா? எஸ் கொடுக்குறாங்க. அது நம்பர்ஸ் குறைவு, காசு தொகையும் குறைவு, மக்களால ஏத்துக்க முடியல. சோ அதனாலதான் மித்ரா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது நம்ம நிப்பாட்ட முடியாது.
ஸோ எங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நம்ம நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். Transformational with sustainability model. So மக்கள் பார்க்குறவங்க, இந்த என்ஜிஓ தலைவர் பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, தப்பா பேசாதீங்க, தப்பான விஷயத்த பரப்பாதீங்க.
மித்ராவின் அனைத்து திட்டங்களும் அது தொடர்பான அறிக்கைகளும் அந்த பக்கத்தில் வெளியிடப்பட்டது. இதில் குறிப்பாக வரவிருக்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மித்ராவின் அறிக்கை அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது. ஆகையால் மித்ரா முறையாகவே செயல்பட்டு வருகிறது என்பதை அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என தன்னுடைய மிகப்பெரிய கோரிக்கை என்றார் பிரபாகரன். மித்ரா குறித்து எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவெடுக்க அது ஒன்றும் கத்திரிக்காய் வியாபாரம் அல்ல எனவும் மித்ரா சிறப்பு நடவடிக்கை குழு தலைவர் பிரபாகரன் ஆவேசமாக குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.